நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேய்மை, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா எனும் இரண்டு எழுத்தினார். ராஜபாளையம் கம்பன் கழகத்தின் நாற்பத்தி நான்காவது ஆண்டு விழாவினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் கம்பன் கழகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்து மகிழ்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் உமாசங்கர் அவர்களே, இந்த அருமையான பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கின்ற எங்கள் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய நடுவர் அவர்களே, இரு அணியிலும் வாதிடுவதற்காக வருகை தந்திருக்கும் சான்றோர் பெருமக்களே, இந்த அவையை நிறைத்து அமர்ந்திருக்கும் ராஜபாளையம் வாழ் சுவைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
ம்
நடுவர் அவர்களே, கம்பராமாயணத்தில் பெரிதும் மிளிர்வது உறவின் அருமையா நட்பின் பெருமையான் கேட்டிருக்கீங்க. ஒரு வழக்கறிஞர் தான் எடுத்துக்கொண்ட கட்சிக்காக தன்னுடைய கட்சிக்காரருக்காக வக்காலத்து வாங்கலாம், தப்பில்லை.
ம்
ஆனா அதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
எல்லை இருக்கு. கொடுத்த ஃபீஸுக்கு தான் வாங்கணும். ஃபீஸுக்கு அதிகமா பேசக்கூடாது.
ரொம்ப அராஜகமா பேசக்கூடாது. தம்பி மனைவியை தான் அபகரித்து கொண்ட வாலிய நல்லவேன்னு பாராட்டி இருக்காரு ஒருத்தர்.
ம் சொன்னார் சொன்னாருமா, நல்லா சொன்னார்.
சொன்னார்ல ராஜ்குமார், அவன் ரொம்ப நல்லவன்யான்னு சொல்லியிருக்காரு வடிவேலு மாதிரி. தம்பி மனைவியை ஏற்றுக்கொண்ட வாலிய பார்த்து சொல்றாரு, அவன் ரொம்ப நல்லவன், சகோதரனாக அவன் தோற்று போகவில்லைன்னார். இல்ல, அவன் கடைசியில தான் அத்தனை அறிவுரையும் கேட்டு தான் செய்தது தவறுன்னு ஒத்துக்கிட்டான். ஆனா இவர் ராஜ்குமார் வாலிக்கு சப்போர்ட் பண்ணதுல ஒண்ணும் தப்பு கிடையாது.
ம்
ஏன்னா நம்ம எப்படி இருக்கோமோ அப்படித்தானே நம்ம மத்தவங்கள பார்க்க முடியும். மனைவியின் தோழியவே பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு சொன்ன ஒருத்தர் அப்புறம் வாலிக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும்.
இல்லம்மா, ஒட்டு கேட்கிறேன்னு.
ஆமா, ஒட்டு கேட்கிற சாக்குல பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அதான் விஷயம்.
இல்ல, இது நீங்க அடிஷனலா போடுறீங்க.
நடந்ததை சொல்லணும்ல நடுவர் அவர்களே.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுல ஒரு பாட்டு வேற, அல்லை ஆண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச. அந்த பாட்டை சொன்னார் இல்லையா?
ம்
லக்குவன் எப்படி கண்மூடாமல் ராமனையும் சீதையும் பாதுகாத்தான் என்று சொல்வதற்கு சகோதரனின் பெருமையை சொன்னார். இந்த இடத்துல ராமனும் லக்குவனும் ராமனும் சீதையும் ஆசிரமத்துக்குள்ள, அவர்களை பாதுகாப்பதற்கு லக்குவன் வெளியே, இவர்கள் மூன்று பேரையும் பாதுகாப்பதற்கு குகன் வெளியே சுற்றி கொண்டிருந்தான். அதனால தான் லக்குவன் கண்மூடாமல் காவல் காத்ததை அவன் அறிந்து கொண்டான்.
ம்
குகன் மூணு பேருக்கும் பாதுகாப்பு கொடுத்தான். கொடுத்துட்டு அவன் என்ன சொன்னான், அந்த பாட்டு வரியவே பாருங்க. அல்லை ஆண்டு அமைந்த மேனி அழகனும் ராமன் அப்படி ரசிச்சிருக்காங்க ஐயா.
ம்
அல்லை ஆண்டு அமைந்த மேனி அழகன், அப்படி இருட்டு போல இருக்கக்கூடிய கரிய அழகிய நிறமுடைய அழகனான ராமன்.
ம்
ராமனுக்கு இத்தனை அடைமொழி. அப்ப ஒரு ஆணை வர்ணிக்கும் போது இவ்வளவு சொல்றோம்ல, நம்ம இலக்கியத்துல பெண்ணை தானே அதிகமா வர்ணிப்போம். ஆனா சீதையை என்ன சொல்றாருன்னு பார்த்தா படக்குன்னு முடிச்சிட்டார். அவளும் அல்லை ஆண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச அப்படிங்கிறார். ஏன் தெரியுமா? அங்கதாங்க நட்பினுடைய எல்லை விரிந்து கிடக்கிறது. ஏன் அப்படி சொன்னான்னா, ராமன் சொல்றார், நீ என் தோழன்னு சொன்னார் பாத்தீங்களா? நீ என் தோழன் என்று சொன்னதனால் தோழனின் மனைவி நமக்கு தெய்வம் போல என நினைக்கின்ற பண்பாடு இருந்ததால் அழகா சொன்னாரு, அவளை வர்ணிக்க கூடாது, அவளும் என்று முடித்தார்.
ம்
ராஜ்குமாருக்கு எங்க தெரியணும் பாவம்,
இந்த அவர் தான் அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
அவரே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு எப்படி தெரியும்? நடுவர் அவர்களே, முதல்ல பேசின அந்த ரெண்டு பேருமே சொன்னது என்னவா?
ம்
கூனி தோழியாம். யார் யா சொன்னா? கூனி தோழி, கைகேயிக்கு தோழி கூனி கூனின்னாங்க. தோழியாவ இல்ல, சேடி பெண்.
சேடி பெண். ம்
அரசியோடு அந்த காலகட்டத்துல பல சேடி பெண்களை வேலை செய்வதற்காக கூட அனுப்பி வைக்கிறது மரபு. அப்படி கேகய நாட்டில இருந்து வந்த ஒரு பெண்ணு தான் கூனியே தவிர அவ தோழி இல்ல.
ம்
தோழி கெடுத்துட்டாருன்னா கதை பேசாதீங்க, நீங்க ஒரே தோழியை பார்த்து
அவர் தோழின்னு சொன்னதுனால அதையும் தோழின்ட்டார்.
அதையும் தோழி முடிச்சிட்டார். நடுவர் அவர்களே ரொம்ப அழகா சொல்லிட்டு வராங்க. குகனை பற்றி சொல்லும் போதெல்லாம் ரெண்டு தம்பியும் பேசிட்டு போயிருக்காங்க. அந்த தம்பிகள் சொன்னது என்னது? தாய் என்று உறவோடு தானே சேர்த்து கொண்டார், உறவோடு தானே சேர்த்து கொண்டார்னார். ஆனா என்ன நடந்தது? எந்த தாயும் தான் பிள்ளைய அழகா பார்க்கணும், சிறப்பா பார்க்கணும், ரொம்ப சான்றவனாக பார்க்கணும் தானே விரும்புவோம் யாரா இருந்தாலும். ஆனா கைகேயிங்கிற தாய் என்ன சொன்னா ராமனை பார்த்து? இந்த உலகம் முழுவதையும் பரதனால நீ தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் புக்கு புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டில் வா.
ம்
நீ சடாமுடி கட்டி, நீ காவி உடை போட்டு, நீ காட்டுக்கு போயிட்டு அங்க புண்ணிய துறையாடி புழுதியில புரண்டு எந்திரிச்சு பதினாலு வருஷம் கழிச்சு வா. இப்படி ஒரு தாய் சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
பட்டாபிஷேகம் முடிந்து வந்து நிற்க வேண்டிய சர்வ அலங்கார பூஷிதனாக வந்து நிற்க வேண்டிய ராமனை பார்த்து, தன் பிள்ளையை பார்த்து, நீ தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு காட்டுக்கு போன்னு சொல்ற ஒரு தாய் என்ற உறவு எப்படி பெருமைப்பட முடியும்னு கேட்கிறோம்.
அது தசரதன் சொல்லாததை சொன்னான்னு சொல்றது.
சொன்னார்னு சொல்ற சொல்றாரா?
பொய் சொல்லலாமா ஐயா?
ஆனா அதே இடத்துல காட்டுக்கு ராமன் வந்து அந்த தவக்கோலத்தில் இருப்பதை பார்த்தவுடன் குகன் என்ன சொன்னாரு? பார்குலாம் செல்வ நின்னை இங்கனம் பார்த்த கண்களை ஈர்கிலா கள்வனேன்னாரு. உன்னை இந்த கோலத்துல பாக்குற என் கண்ணை என்னால பிடுங்கி போட முடியாதா என்று சொல்லுகின்ற அன்பு குகனுக்கு இருந்தது என்றால் அங்க உறவு பெருசா நட்பு பெருசா?
ம்
அதனாலதான் அங்க லக்குவன் கேட்டான். லக்குவன் வந்து எப்படி சொல்றான் ராமன்ட்ட, வந்திருக்கிறவன் யாரு?
உள்ளம் தூயவன் தாயினும் நல்லான்.
ம்
நடுவர் அவர்களே, இங்க தாய் என்பது உறவு, நல்லன் என்பது நட்பு. இடையில ஒண்ணு வச்சான் பாருங்க, அதான் இந்த பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பு.
தீர்ப்பு.
ஆமா, தாயினும் நல்லான் என்று சொன்னார் பாருங்க.
ஆமா.
தாயை விட உயரமான உயர்வான நட்புக்கு சொந்தக்காரன் என்று குகனை சொல்கிறார் என்றால் கம்பராமாயணத்தில் மிளிர்வது நட்பின் பெருமைதானே.
அப்போ தீ பட்டிமன்றத்தை முடிச்சிருவோமா?
வழிமொழிவீங்க பார்க்கிறோம்,
தீர்ப்பை நீங்களே கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு என்னமா வேலை?
வழிமொழிறதுக்காக சொல்றோம் நடுவர் அவர்களே.
சரி.
நடுவர் அவர்களே, எதையும் எதிர்பாராத ஒரு நட்பு குகனுடைய நட்பு.
ம்
அவன் அன்பு என்ற விதையை ஊன்றினான் குகன், அதில் அருள் நீரை ஊற்றினார் ராமன். நட்பு முளைத்து தழைத்து வளர்ந்தது என்றால் அங்கே நட்பினுடைய பெருமையை தான் கம்பர் வலியுறுத்தி இருக்கிறார்.
ம்
நடுவர் அவர்களே, அது மட்டும் இல்ல, கம்பருடைய பெருமையை பாருங்களேன். சோழனை கூட பாடாத கம்பர் தோழனை பாடியிருக்கிறார் என்பதுதான் அந்த ராமாயணத்துக்கு இருக்கின்ற சிறப்புனே சொல்லலாம் இல்லையா?
ம்
அதனால தான் சீதை காட்டுல அங்க அசோகவனத்தில் சிறை இருந்த போது அவளுக்கு மனசுக்குள்ள நம்பிக்கையை கொடுத்தது எது தெரியுமா? ஏழை வேடனுக்கு எம்பினின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்தி என்று சொன்ன வாழி நண்பினை உண்ணி மயங்குவாள் என்று சொல்கிறார் என்றால் சீதைக்கு அங்க நம்பிக்கை கொடுத்தது ராமன் தோழன் என்று குகனை சொன்ன ஒரு சொல். ஏன்னா ஒரு நாள் பழகினவனையே என் தோழன் நீ என்று அன்போடு ஏற்றுக்கொண்ட ராமன் பிராட்டியாகிய மனைவியாகிய என்னை விட்டுவிட மாட்டார், கண்டிப்பா வந்து காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையை கொடுத்தது குகனோடு ராமன் பேசிய பேச்சு என்றால் அங்கே மிளிர்ந்து கொண்டிருப்பது நட்பு தான் என்பது எங்களுடைய வாதம்.
ம்
நடுவர் அவர்களே, ரொம்ப அழகாவே எல்லாரும் பேசிட்டு போனாங்க வரிசையா. தாஸ் ஜடாயுவை பத்தி பேசும்போது ராஜ்குமார் நல்லா சொன்னார், ஒரு பெண்ணை காப்பாற்றுவதற்காக ஜடாயு போரிட்டு உயிரை விட்டார்.
ம்
இருக்கட்டுமே, இப்ப நடைமுறையில எடுத்துக்கோமே, ஏதோ ஒரு பெண்ணை அப்படி கடத்திட்டு போறாங்க பயங்கரமான ஒரு ஆயுதத்தோடன்னு வச்சுக்குவோம். இப்ப பக்கத்து வீட்டு பிள்ளைன்னா நம்ம என்ன செய்வோம்? கத்துவோம், கதறுவோம், ஐயோ அந்த பிள்ளைக்கு ஏதோ ஆபத்து, போங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துவோம். முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கூட ஓடலாம், அவ்வளவுதான் முடியும். அதுவே நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஆபத்துன்னு வச்சுக்கோங்க, உள்ள விழுந்து போராடி அந்த ஆயுதத்தால நம்ம மேல வெட்டு குத்து விழுந்தாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளைய காப்பாத்தணும்னு உயிரை கொடுக்க முன் வருவோம்.
உயிரை கொடுப்போம். ம் அப்போ
இங்க ஜடாயு பண்ணியது அதுதான்
அதாவது நட்பு.
நட்பு.
ம் I லைக்.
தஸ் ஆமா, ஜடாயுவுக்கு இருந்தது தசரதனோடு அவருக்கு இருந்த அந்த நட்பு.
ம்
எங்க தண்டகாரண்யத்துல ஒரு நச்சு அரவம் தீண்ட வந்த போது அதை காப்பாற்றியவர் ஜடாயு அதனா அப்படின்னு வேலூர் புராணம் சொல்கிறது. அந்த நட்பு தான் இப்போது அவருடைய பிள்ளைகளை பேணி காப்பதற்கு துணையாக வந்தது என்றால், நடுவர் அவர்களே, கபிலர் பாரி மகளிருக்கு செய்த உதவிக்கு சற்றும் குறைவில்லாத நட்பு ஜடாயுவினுடைய நட்பு என்றால் அதுதான் பெருமையாக மிளிர்கிறது என்று நாங்க சொல்ல வரோம்.
ம்
நடுவர் அவர்களே, ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் உறவுதான் வருது உறவுதான் வருதுன்னு பேசினாங்க. அப்படி இல்ல, நட்பு தான் அப்படியே வருது. அழகா பாருங்களேன், மிதிலை முதல்ல பாலகாண்டத்திலேயே ஆரம்பிக்குது. மிதிலை காட்சியில சொல்லி முடிச்சது, மிதிலை காட்சியிலேயே ஆரம்பிக்குது. ராமன் லக்குவன் போகும்போது அங்க மிதிலையில் அந்த குதிரைகள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது, வட்டமாக சுற்றி வந்து. அதை பார்க்கும் போது நினைக்கிறார்கள், இந்த குயவன் சுற்றி விடுகின்ற சக்கரம் போல. அதை சொல்லிட்டு கம்பர் சொல்றாரு, சான்றோரின் நட்பு இடையறாது தொடர்ந்து வருவது போல அந்த குதிரைகள் தொடர்ந்து சுற்றி வந்தன என்று பாலகாண்டத்துல நட்பை சொல்றாரு.
அருமை.
அயோத்தியா காண்டம் கடைசியில குகன் வந்துடுறாரு. ஆரண்ய காண்டத்துல ஜடாயு நட்பு, ஜடாயுவோட நட்பு.
ம் ம்
கிஷ்கிந்தா காண்டத்துல சுக்ரீவனின் நட்பு. சுந்தர காண்டத்துல சீதை குகனின் நட்பை சொல்லி சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறாள்.
ம்
கடைசி யுத்த காண்டத்தில் வீடணன் நட்பு வந்து நிற்கிறது என்றால் காப்பியம் முழுவதும் மிளிர்ந்து கொண்டிருப்பது கம்பன் சொல்வது நட்பின் பெருமைதான் என்றால், நடுவர் அவர்களே, ஒரே ஒரு செய்தி, திரிசடைக்கு திரிசடை சீதைக்கு தோழியாக இருந்தவள்.
அருமை.
தோழியா மட்டும்தான் இருந்தாளா?
அன்னையா இருந்தா.
அன்னை அன்னைன்னு சொன்னார். உடனே இவங்க உறவு உறவும்பாங்க இவங்கெல்லாம் இல்லையா? ஆனால் ஒரு ஆபத்தான நேரத்துல நம்ம கிட்ட இருந்து என் துணையாக இருந்து எனக்கு ஆறுதல் கொடுத்தவளே நீ எனக்கு அன்னை என்று சீதை சொல்கிறாள் என்றால், தாயாருக்கே தாயாராக இருந்த சிறப்பு ஒரு தோழிக்கு வாய்த்தது என்றால் அதுதான் நட்பின் பெருமை. நடுவர் அவர்களே, எல்லாரையும் எல்லாரையும் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. லக்குவனை ஆழ்வார், லக்குவனை பெருமாள்னு சொல்றாரு.
ம்
ஆனால் ராமனை பெருமாள், பெரிய பெருமாள் என்று சொல்பவர்கள் குகனை குகப்பெருமாள் என்று சொல்லி போற்றுகின்ற அளவுக்கு நட்புக்கு பெருமை கொடுப்பதுதான் வைணவ உலகத்தின் பெருமை என்றால், கம்பன் பெரிதும் பாராட்டி மகிழ்வது உறவின் அருமையை விட. ஏனென்றால் உறவு துயரம் கொடுத்தது, நட்புதான் சுகம் கொடுத்தது. உறவு குழப்பம் விளைவித்தது, நட்புதான் தெளிவு கொடுத்தது. உறவு குழி வெட்டியது, கை கொடுத்து தூக்கி விட்டது நட்பு என்றால் கம்பராமாயணத்தில் மிளிர்வது நட்பின் பெருமையே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
குகன் ஒன்னை எடுத்துக்கிட்டார். ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. என்ன நேரம் ஆயிட்டு இருக்கு, நான் மணி அடிக்க வேண்டியிருக்கு. நீங்க எவ்வளவு நேரம் எனக்கு டைம் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. எங்குவாள் அந்த பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. குகன் வர்றானே, அந்த குகனுக்கு அவன் என்ன சொன்னான்? நீங்க குகனை இவங்க சேர்த்துக்கிட்டாங்கன்றதுக்கு நம்ம இப்போ மேற்பார்வையா பார்த்தோம்னா அது சரியா தெரியாது. அவன் எப்படி இருக்கான்னு கம்பன் காட்டுறான். ஊற்றமே மிக கடுமையான ஒரு தோற்றம். ஊற்றம்னா நல்ல உடம்பு பெரிய ஆளா. ஊனோடு மீன் நுகர் நாற்றமே மேய. அவன் வந்தான்னா கப்படிக்குது. ஏன்னா அவன் ஊன் இறைச்சி சாப்பிட்றான், மீன் சாப்பிட்றான். நம்ம வீட்டுல மீன் வறுத்தோம்னா நாலு தெருவுக்கு மணக்குமா இல்லையா? என்னங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, அது உண்மையா இல்லையா? நாங்கெல்லாம் ஒரு ஒரு வீட்டுல குடியிருந்தோம். அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து சைவம். எங்க வீட்டுல எப்பவாவது மீன் வறுத்தோம்னா இவ்வளவு பத்தி வாங்கி வாசல்ல கொளுத்தி வைப்போம். இந்த வாசனை இங்க போயிடக்கூடாது, இந்த வாசனை இங்க போச்சுன்னா அவங்க வந்து நூறு ரூபா வாடகை ஏத்திடுவாங்க. அப்போ ஊற்றமே மிக ஊனோடு மீன் நுகர் நாற்றமே மேய நகையில் முகத்தினான். சிரிக்கவே மாட்டான். சீற்றம் இன்றியும் தீ எழ நோக்குவான். கோபமே வரலனாலும் கண்ணுல தீ பொறி பறக்க பாப்பானா. குற்றம் அஞ்ச குமுறும் குரலினான். யமனே நடுங்கும்படி சத்தம் போட்டு பேசுகிற ஒருத்தனை கூப்பிட்டு நீ தோழன் மங்கை கொழுந்தின்னு சொன்னான்னா எது நிக்குதுன்னு இவங்க கேட்டாங்க பாருங்க. இதை நாம பாராட்டலாமா இல்லையா? குகனுடைய தோற்றம், அவனுடைய வாழ்க்கை முறை, அவனை பார்த்தாலே விலகி போவோம். அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தனை போய் என் தம்பிடா, நீ சகோதரன்டா, என் நண்பன்டான்னு சொல்றதுக்கு என்ன பெரிய மனசு வேணும்? இப்ப நாலு பேர் பேசிட்டாங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, பேச சொல்லிடுவோமா? ராஜபாளையம் kamban kazhagam என்ன நினைக்கிறது? பேசிடலாமா? உங்க ஊருக்காரம்மா பேசும் பூங்காற்று அவர்களே வருக. ஏன்னா உங்க உறவு.